Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் T F M A trade fair நடக்குது. நாலு நாட்கள் நடந்தது. இன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட்டுங்க, எக்ஸ்போ டே லாஸ்ட் டேட்டு. இன்றைக்கி லாஸ்ட் டேட்டுன்றதுனால மிஸ் பண்ணாமல் எக்ஸ்போக்கு வந்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறையவே இருக்கும். ஓரளவுக்கு குறைந்த விலையிலேயே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்போ போனீங்களா? எக்ஸ்போவில் என்ன என்ன மாதிரி திங்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் உங்களுக்கு வந்து எப்படி இருந்ததுன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி லாஸ்ட் டேட்டுன்றதுனால ஸ்டால்ஸுமே ஃபுல்லாகவே இருந்தது. எல்லா ஸ்டால்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க, ஃபுல்லாக இருந்தது.
ஆ. நைரா கட்டு வாங்கினா லாங் கவுன் ஃப்ரீ மேம். இருக்கு. ஃபுல் அமர்ல அனார்கலி கட் மாதிரி வரும். நாங்க ஃபேப்ரிக் மட்டும் தனி கலெக்ஷன்ஸ் இருக்கு மேம்.
ட்ரெஸ் கலெக்ஷன்ஸுமே அவங்க ஆஃபரில் வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நேமை சொல்லி நீங்கள் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கிறலாம்.
கருப்பட்டியில போட்டு ஆட்டுறதுனால உங்களுக்கு எப்படி இருக்குன்னு குடிப்பீங்களா?
ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபருமே வந்து இருந்தது. டாப்ஸ் வந்து லாங் கவுன், லாங் டாப்ஸ் அந்த மாதிரி. அதே மாதிரி நைட்டியுமே ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ரெண்டு பீஸ் சொல்லியிருந்தாங்க நைட்டி கலெக்ஷன்ஸுமே. இந்த ஆஃபர் நியூ இயர் வரைக்கும் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ரெண்டு நைட்டி, அதுக்கடுத்து பை ஒன் கெட் ஒன் அந்த ஆஃபர் வந்து நியூ இயர் வரைக்குமே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுட் ஸ்டால்ஸுமே இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நாம் ஃபர்ஸ்ட் டே போனப்போ ஃபுட் ஸ்டால்ஸ் அந்தளவு இல்லை. இப்போ வந்து லாஸ்ட் டேன்றதுனால ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதே மாதிரி கேம்ஸுமே நிறையா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், எல்லாருமே கிட்ஸுங்களுமே என்ஜாய் பண்ணாங்க, பெரியவங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க ஃபுட் ஸ்டால்ஸில். அடுத்தடுத்த எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெரியவங்களுக்குமே சின்ன சின்ன கேம்ஸாக வச்சுருந்தாங்க. இன்டோர் கேம் மாதிரி இன்டோர்லேயே தான் வந்து இருந்தது. அவுட்டோரில் வந்து இந்த கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் வந்து இல்லை. ஃபுல்லாகவே உள்ளக்கே தான் வந்து வச்சுருந்தாங்க, ஃபுட் கோர்ட்டுக்கு பக்கத்துலேயே. நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் மதுரை எக்கனாமிக் சேம்பர் எக்ஸ்போ வந்து நடக்குது. டிசம்பர் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாட்கள் நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது. இந்த எக்ஸ்போவுடைய வீடியோஸ் வந்து நான் லாஸ்ட் இயர் எக்ஸ்போ வீடியோ வந்து நம்ம ThaniOruvan YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன் அந்த வீடியோவோடதை. இந்த எக்ஸ்போக்கு வந்து அனுமதி இலவசம்தான்.